தொடர் மழை, கடும் பனிப்பொழிவு காரணமாக சிறுமலை செட்டில் வாழைத்தார் விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் வேதனை. வியாழக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணியளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் உள்ள அகஸ்தியர்புரம், தாளக்கடை, வேளாம்பண்ணை, புதூர், தென்மலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து மலைவாழை விற்பனைக்காக திண்டுக்கல்லில் உள்ள சிறுமலை செட் பகுதியில் வாரந்தோறும் திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை அன்று சந்தைப்படுத்தப்பட்டு தமிழகம் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக தொடர் மழை மற்றும் கடும் பனிப்பொழிவு காரணமாக வாழைத்தார்களின் வரவு அதிகமாக இருந்ததாலும் தற்போது விற்பனை மிகவும் குறைந்துள்ளதாக விவசாயிகளும் வியாபாரிகளும் வேதனை தெரிவிக்கின்றனர். கடந்த மாதம் ஒரு வாழைத்தாரானது ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை விற்பனையானது நிலையில் தற்போது ஐநூறு முதல் எட்நூறு ரூபாய் வரை விற்பனையாகிறது. இதனால் வாழைத்தார் விற்பனை கடும் சரிவை சந்தித்துள்ளதாக வியாபாரிகளும் விவசாயிகளும் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் இதுகுறித்து வியாபாரி மணிவண்ணன் கூறுகையில்,
வணக்கம், என் பேர் வந்து மணிவண்ணன். நான் சிறுமலை செட்டில் வந்து எஸ்ஆர்ஜே கமிஷன் மண்டி வாழைக்காய் கமிஷன் பண்ணி வச்சுருக்கேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வியாழக்கிழமை காலையில் பத்து மணிக்கு வாழைத்தாறு ஏலம். அதுக்கு முன்னாடி வந்து சிறுமலை வாழைன்னு சொல்லி சிறுமலை வாழைப்பழம் வந்து பத்து மணிக்கு ஏலம் விடுவோம். இது பதினோரு மணிக்கு ஏலம் விடுவோம் வாழைத்தாறு. மழைக்காயின்னு பார்த்தீங்கன்னாக்க எங்களுக்கு வந்து பத்தாயிரம் காய் பாஞ்சாயிரம் காய் அந்த அளவுக்கு வரும் சிறுமலை வாழைக்காய். தாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் தார் ரெண்டாயிரத்தி ஐநூறு தார் வரும். கடைக்கு ரெண்டாயிரம் தார் ரெண்டாயிரத்தி ஐநூறு தார் வரும். தார் ரேட்டுன்னு தார் வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி, செவ்வாழை, நாட்டுத்தார், பூவந்தாறு, ரபோஸ்டா, இந்த மாதிரி ஐட்டங்கள் தார் தாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி தாரும் எங்களுக்கு வரும். கலந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தார் மொத்தத்துக்கு வரும் எங்களுக்கு. தார் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்க இப்போ போன மாதத்தில் வந்து நம்ம மூர்த்தங்கள் நிறையா இருந்ததுனால, கோயில் விசேஷங்கள் மூர்த்தங்கள் இருந்ததுனால வந்து நல்ல விலை போயிட்டு இருந்தது. இப்போ வந்து மூர்த்தங்கள் கம்மி, அதே நேரத்தில் கிளைமேட்டு மாறி மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால தார் விலைகள் வந்து அப்படியே பாதி விலையாக குறைஞ்சிருக்கு. ஆயிரம் ரூபா போன தார் ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு இப்போ வந்துருக்கு.
வரத்து எப்படி?
வரத்து வந்து அதே வரத்து தான் இருக்குது. வரத்து எங்களுக்கு எப்பயும் போல் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் தார் கம்மி இல்லாமல் வந்துட்டு இருக்கு வரத்து. விலைன்னு பார்த்தீங்கன்னாக்க போன மாதத்துக்கு இந்த மாதம் வந்து அப்படியே பாதி விலையாக குறைஞ்சிருக்குமா. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ மூட்டம் போட்டு மழை பெஞ்சிருக்கனால விலை குறைஞ்சதுக்கான ஒரு காரணம். அடுத்து மூர்த்தங்கள் கம்மியாக இருக்கனால ஒரு காரணம்.